அஸ்ஸலாமு அலைக்கும். Hi, welcome to AN allrounder Princess. இன்றைக்கி வந்து ஒரு மெஹந்தி டியூட்டோரியல் வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல் பற்றின சின்ன இன்ட்ரோவோட வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம சேனல் வந்து இப்போ தான் நீங்கள் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக வந்து இன்ட்ரோ பாருங்கள். இல்லை ஆல்ரெடி நீங்கள் பார்த்துருக்கீங்க அப்படின்னா கொஞ்சம் கூட நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம கிட்ட வந்து FREE mehandi class இருக்கு. FREE mehandi கிளாஸ்ல வித் சர்டிஃபிகேட்டோட நம்ம வந்து நடத்திட்டு இருக்கோம். அதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு பேசிக்கா எல்லாமே சொல்லி கொடுத்துருவோம். மெஹந்தி எப்படி போடணும், எப்படி போடக்கூடாது. இது மட்டும் இல்லாம நீங்க ஃப்ரீ கிளாஸ் வேணாம், எங்களுக்கு வந்து A to Z எல்லாமே கத்துக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஃபுல் கிளாஸ், அதாவது A to Z எல்லாமே வந்து சொல்லி கொடுப்போம். ஒரு 100+ டாபிக்ஸ் வந்து உங்களுக்கு வந்து சொல்லி கொடுப்போம். அதுலயே பாத்தீங்கன்னா ஒரு லைன் போடுறதுல இருந்து ஒரு பிசினஸ் எப்படி வந்து கொண்டு போகணும் அப்படின்றது வரைக்கும் எல்லாமே கிளியரா சொல்லி கொடுத்துருவோம். இதுல வந்து உங்களுக்கு ஃப்ரீயா வந்து ஃப்ரேம் சர்டிஃபிகேட் சென்ட் பண்ணுவோம். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு மெஹந்தி மிக்ஸாலஜி தேவையான கிட், அதாவது இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா பேசிக் தான் கொடுத்தோம். இப்போ பாத்தீங்கன்னா இப்போ வந்து அட்வான்ஸ்ட் கிட்டே வந்து நமக்கு கொடுக்கும். அதாவது ஒரு 1500 லெவலுக்கான ஒரு ப்ராடக்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு அதில் வந்து கிடைக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா ஆஃப்டர் கேர் பாம் ஆயில், அந்த மாதிரி ஆஃப்டர் கேர்க்கான எல்லாமே வந்து உங்களுக்கு சொல்லி கொடுத்துருவோம். அதுக்கப்புறம் ப்ராடக்ட்ஸ்லாம் வந்து எப்படி வாங்கணும், எங்க வாங்கணும், எப்படி வாங்கக்கூடாது, என்ன குவாலிட்டியில் வாங்கணும் அப்படின்ற விஷயங்களுமே உங்களுக்கு எல்லாமே சொல்லி கொடுத்துருவோம். இப்போ நம்ம என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா மெஹந்திக்கு தேவையான ப்ராடக்ட்ஸ் எல்லாமே இருக்கு. உங்களுக்கு நீங்க ஸ்க்ரீன்ல பார்த்துட்டு இருக்க எல்லா மெஹந்தி ப்ராடக்ட்ஸுமே நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. ஸோ A to Z எல்லாமே ஒரே இடத்துலயே இருக்கும் அப்படின்னா அது நம்ம கிட்ட இருக்கு. உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்க ஸ்க்ரீன்ல தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பிரைஸ் டீடைல்ஸோட வந்து நம்ம சென்ட் பண்ணுவோம். உங்களுக்கு வேணும்ன்றதை நீங்க வாங்கிக்கலாம். இந்த மாதிரி நம்ம வந்து எல்லா அக்கேஷனுக்குமே வந்து மெஹந்தி போட்டு விடுறோம். நீங்க வந்து ஒரு பிரைட் டுபியா இருக்கீங்க, இல்ல அப்படின்னா வந்து பிரைட் மேக்கா இருக்கட்டும், இல்ல எந்த அக்கேஷனா இருந்தாலும் நம்ம வந்து ஸ்டார்டிங் 150 வந்து மெஹந்தி வந்து போட்டு விட்டுட்டு இருக்கோம். ஸோ உங்களுக்கு வந்து மெஹந்தி வேணும் அப்படின்னாலுமே நீங்க வந்து கான்டாக்ட் பண்ணலாம். அதே மாதிரி மெஹந்தி நம்ம செஞ்சு சேல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதாவது பிரைடல் மெஹந்தி, நெயில் கோன், அதுக்கப்புறம் பிராக்டிஸ் மெஹந்தி எல்லாமே செஞ்சு சேல் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ மெஹந்தி வேணும் அப்படின்னாலும் நீங்க வந்து சேல் பண்றோம், நீங்க வாங்கிக்கலாம். இல்ல உங்களுக்கு மெஹந்தி போட்டுக்கணும் அப்படின்னாலுமே நம்ம கிட்ட 150 வந்து நமக்கு வந்து மெஹந்தி போட்டுட்டு இருக்கோம். நம்ம எந்தெந்த ஏரியாக்கெல்லாம் வந்து மெஹந்தி போட்டுட்டு இருக்கோம், அதுக்கப்புறம் சாரி ப்ரீ ப்ளீட் ராப்பிங் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்றத ஸ்க்ரீன்ல வந்து நான் போடுறேன், நீங்க வந்து பாருங்க. ஸோ நெக்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா சாரி ப்ரீ ப்ளீட்டிங் ராப்பிங். ஸோ ஓகேவா? ஸோ அதுவுமே நமக்கு அவைலபிளா இருக்கு. ஸோ நீங்க எந்த ஊர்ல இருந்தாலுமே சாரி ப்ரீ ப்ளீட் பண்ணி மட்டும் நம்ம வந்து பண்ணி கொடுப்போம். ஸோ சாரி ராப்பிங் நம்ம எந்த ஊர்ல பண்றோம் அப்படின்றத சைடுல நான் ஸ்க்ரீன்ல போடுறேன், நீங்க பாத்துக்கோங்க. ஸோ நீட்டா வந்து நம்ம சாரி ராப் பண்ணணும், நம்ம வந்து குயிக்கா வந்து சாரி வந்து ராப் பண்ணிக்கணும் அப்படின்னா நீங்க ப்ரீ ப்ளீட் பண்ணி வச்சது ரொம்ப முக்கியம். நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஆஃபர் டைம்ல 100 ருபீஸ்ல இருந்து பாத்தீங்கன்னா சாரி வந்து ப்ரீ ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்க எந்த ஊர்ல இருந்தாலும் நீங்க வந்து சாரி கொரியர் பண்ணிட்டீங்கன்னா நாங்க வந்து ப்ரீ ப்ளீட் பண்ணி கொடுத்து விட்டுருவோம். ப்ரீ ப்ளீட்டிங் அண்ட் ராப்பிங் கிளாஸஸ்மே எடுத்துட்டு இருக்கோம். ஸோ கிளாஸஸ் பத்தின டீடைல்ஸ் வேணும்னாலும் ஸ்க்ரீன்ல தெரியற நம்பருக்கு என்கொயரி பண்ணுங்க. நெக்ஸ்ட் நம்ம கிட்ட என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா கஸ்டமைஸ்ட் கிஃப்ட்ஸ் தான். ஸோ உங்களுக்கு என்ன மாதிரியான கிஃப்ட்ஸ் வேணும் அப்படின்னாலுமே நம்ம கிட்ட வந்து அவைலபிளா இருக்கு. ஸோ ஃப்ரேம் பண்ணணும், இல்ல சாக்லேட் கிஃப்ட்ஸ் பண்ணணும், இல்ல சாக்லேட் பொக்கே பண்ணணும், இல்ல அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா ஹேம்பர் மாதிரிலாம் பண்ணணும், இல்ல பொக்கே பண்ணணும், இல்ல அப்படின்னா இந்த மாதிரி வந்து ஹூ பார்ட் பண்ணணும் அப்படின்னு எந்த மாதிரியான கஸ்டமைஸ்ட் கிஃப்ட்ஸ் வேணும் அப்படின்னாலுமே இருக்கு. ஃபியூச்சர்ல பாத்தீங்கன்னா ரெசின் ஆர்ட்டுமே நம்ம வந்து கொண்டு வர போறோம். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு கஸ்டமைஸ் கிஃப்ட்ஸ் வேணும் அப்படின்னாலுமே நீங்க வந்து தாராளமா என்கொயரி பண்ணலாம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஹெர்பல் சோப், அதாவது ஆர்கானிக்கான சோப்ஸ் தான். ஸோ நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா எல்லா டைப் ஆஃப் வந்து ஆர்கானிக் சோப்புமே நம்ம கிட்ட இருக்கு. ஸோ அதில் பாத்தீங்கன்னா உங்களுக்கு எந்த மாதிரியான சோப் வேணும் அப்படின்னாலுமே நீங்க அதை வந்து சொன்னீங்கன்னா நம்ம வந்து பண்ணி கொடுப்போம். அதாவது எங்களுக்கு குப்பைமேனி சோப் வேணும், இல்ல கேரட் சோப் வேணும், இல்ல பீட்ரூட் சோப் வேணும், அந்த மாதிரி நீங்க என்ன சோப் வந்து கேட்டாலும் நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணி கொடுப்போம். அது மட்டும் இல்லாம நம்ம கிட்ட ஆலோவேரா சோப், அதுக்கப்புறம் beetroot soap, carrot soap, rose soap, அந்த மாதிரி எல்லா டைப் சோப்புமே நம்ம கிட்ட இருக்கு. ஸோ உங்களுக்கு சோப் வேணும் அப்படின்னாலுமே ஸ்க்ரீன்ல தெரியற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி டீடைல் கேட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து ஆரி ஒர்க் தான். நம்ம கிட்ட வந்து ஆரி ஒர்க்குமே நம்ம வந்து போட்டு கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ ஆரி ஒர்க்ல பாத்தீங்க அப்படின்னா 500 ஸ்டார்ட் ஆகுது. அது மட்டும் இல்லாம நம்ம ஆரி ஒர்க்கு கிளாஸஸ் எடுக்க போறோம். ஸோ ஃப்ரீ கிளாஸஸ், அதுக்கப்புறம் பெய்ட் கிளாஸஸ், அந்த மாதிரி சொல்லிட்டு கிளாஸஸ் நம்ம எடுக்க போறோம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம கிட்ட என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரைடல் பேங்கிள்ஸ் தான். அதாவது சில்க் பேங்கிள்ஸ் சொல்ற எல்லா பேங்கிள்ஸுமே நம்ம கிட்ட இருக்கு. அது மட்டும் இல்லாம ஜுவல்லரி மேக்கிங் கிளாஸஸ்மே இதுக்கப்புறம் வந்து வரப்போகுது. நான் வந்து என்னென்ன கிளாஸ் எப்போ போடுவேன் அப்படின்றது வந்து நான் கண்டிப்பா யூடியூப் சேனல் இன்ஸ்டாகிராம்லயும் வந்து அப்டேட் பண்ணுவேன். ஸோ ஒன் பை ஒன்னா எல்லா கிளாஸஸ்மே வந்துட்டு இருக்கும். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு கஸ்டமைஸ்டான ஜுவல்லரி வேணும் அப்படின்னாலுமே நம்ம தாராளமாக கான்டாக்ட் பண்ணலாம். அந்த மாதிரி கஸ்டமைஸ்டான போஸ், அதாவது ஹேர் பேண்ட்ஸ், சைல்டுக்குலாம் போடுற ஹேர் பேண்ட்ஸுமே நம்ம கிட்ட இருக்கு. உங்களுக்கு வேணும் அப்படின்னா வாங்கிக்கலாம். ட்ரெஸ்ஸுக்கு மேட்சா இந்த மாதிரி பண்ணி நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
உங்களுக்கு எது வேணும் அப்படின்னாலும் ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்க, டீடைல்ஸ் சென்ட் பண்ணுறேன்.
இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு செமி ப்ரைடல் லுக், அதாவது மெஹந்தியில் வந்து ஒரு செமி ப்ரைடல் லுக் வந்து நம்ம க்ரியேட் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து பேங்கிள் போடுறோம்ல, ஸோ அந்த இடத்துலேருந்தும் ஸ்டார்ட் பண்ணலாம். இல்லை அப்படின்னா வந்து கொஞ்சம் மேலே கூட ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நான் ஜஸ்ட்டு வந்து அந்த பேங்கிள் போடுற சைஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு வந்து 4 லைன் கொடுத்துட்டு அதில் ஒரு திக் லைன் க்ரியேட் பண்ணிவிட்டு கீழே வந்து சின்ன ஹம்ப்பு, அதுக்கப்புறம் பெரிய ஹம்ப்பு கொடுத்துருக்கேன். மேலே பார்த்தீங்க அப்படின்னா சின்ன ஹம்ப்பு கொடுத்துட்டு அதுக்கு மேலே ஸ்பைரல் வித் ஹம்ப் யூஸ் பண்ணி ஒரு ஆஃப் ஃப்ளார் வந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா கமா வித் லீஃப் போட்டு கட் ஒர்க் டிசைன் மாதிரி நான் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ இதே மாதிரி நீங்களும் கொடுக்கலாம். இல்லை நம்ம நிறையா வந்து ஸ்டார்ட் அப் டிசைன்ஸ்லாம் இருக்குது, நீங்கள் அந்த மாதிரியும் கொடுத்துக்கலாம். நான் வந்து சிம்பிளாக இந்த மாதிரி வந்து கொடுத்துருக்கேன். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து பெரிய ஹம்பு போடுறோம் அப்படின்னா இந்த மாதிரி திக் லைன் கொடுத்தோம் அப்படின்னா ஈஸியாக, அதாவது பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அன்ஈவனாக இருந்தாலும் அது ஈஸியாக வந்து ஃபில் ஆகிடும். ஸோ அதனால் இந்த மாதிரி வந்து திக் லைன் கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு சிங்கிள் லைன் கொடுத்து 2 ஹம்ப் வந்து கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு இன்ச்சு அளவுக்கு கேப் விட்டு ஒரு லைன் போட்டதுக்கப்புறம் இடையில இடையில சின்ன சின்ன லைன்ஸ் க்ரியேட் பண்ணிவிட்டு அதுக்கு நடுவில் பார்த்திங்கன்னா டாட் வந்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் 2 ஹம்ப் வந்து கொடுத்துருக்கேன். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கட் ஒர்க் டிசைன் மாதிரியும் கொடுக்கலாம், இல்லை அப்படின்னா வந்து ஃபில்லிங்காகவும் கொடுக்கலாம். நான் கொடுக்குறது பார்த்திங்கன்னா கட் ஒர்க் டிசைன் தான் கொடுக்குறேன். ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா மேலே போட்டிருக்க மாதிரியே கீழேயும் ஃப்ளார் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மேலே நான் என்ன எலமெண்ட்ஸ் யூஸ் பண்ணி ஃப்ளார் போட்டேனோ ஸோ சேம் அதே எலமெண்ட்ஸை யூஸ் பண்ணி தான் நான் இங்கேயும் வந்து ஃப்ளார் போடுறேன். ஸ்பைரல், அதுக்கப்புறம் 2 ஹம்ப் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஹம்ப் ஷேப்லான பெட்டல்ஸ் யூஸ் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் கமா வித் லீஃபு ரவுண்ட்ஸ் அந்த மாதிரிலாம் கொடுத்து கட் ஒர்க் டிசைன் வந்து நான் கம்ப்ளீட் பண்ண போகிறேன். ஸோ இதே மாதிரியே பார்த்தீங்க அப்படின்னா நீங்களும் போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மக்கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா basic to advance level mehndi course அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வேணும் அப்படின்னா தாராளமாக ஜாயின் பண்ணிக்கலாம். நீங்கள் basic to advance mehndi course கற்றுக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு அதை பற்றின டீட்டெயில் வந்து சென்ட் பண்ணுறேன். அதே மாதிரி நம்மக்கிட்ட மெஹந்தி ப்ராடக்ட்ஸுமே அவைலபிளாக இருக்குது. ஸோ அது வேணும் அப்படின்னாலும் நீங்கள் தாராளமாக என்னை நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். ஸோ பேசிக் டு அட்வான்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு லைன்ஸ் போடுறதுலேருந்து ஒரு டாட் வைக்கிறதுலேருந்து எல்லாமே வந்து உங்களுக்கு நாங்கள் சொல்லி தந்துடுவோம். ஒரு பிஸ்னஸ் லெவலில் எப்படி நீங்கள் கொண்டுட்டு போகணும், மெஹந்தியை வந்து அடுத்தடுத்த ஸ்டெப்பில் எப்படிலாம் கொண்டுட்டு போகணும் அப்படின்ற எல்லா டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸோடையுமே இந்த கிளாஸ் வந்து இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மிக்ஸாலஜி A to Z எல்லாமே சொல்லிக் கொடுப்போம். அதாவது ஹென்னா பவுடர் வந்து எப்படி வாங்கணும், எப்படி வாங்கக்கூடாது அப்படின்றதுலேருந்து ஒரு மெஹந்தி எப்படி ரெடி பண்ணி கோன் வந்து ரெடி பண்ணி சீல் பண்ணணும், அதுக்கப்புறம் அதை எப்படி வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கணும், அதை எப்படிலாம் வந்து சேல் பண்ணணும் அப்படின்ற மார்க்கெட் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் முதற்கொண்டு உங்களுக்கு எல்லாமே வந்து இந்த கோர்ஸில் வந்து கம்ப்ளீட் ஆகும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி பார்த்திங்கன்னா மிக்ஸாலஜிக்கு தேவையான, அதாவது மெஹந்தி ரெடி பண்ணுறதுக்கு தேவையான எல்லா ப்ராடக்ட்டுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாங்கள் ஃப்ரீயாகவே கிட்டாக வந்து கொடுத்துருவோம். அது மட்டும் இல்லாமல் ஃப்ரேம்டு சர்டிஃபிகேட், ஓகேவா? சாதாரணமாக சர்டிஃபிகேட் இல்லாமல் சர்டிஃபிகேட்டே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃப்ரேம் பண்ணி நீட்டாக ஒரு அவார்ட் மாதிரி வந்து கொடுத்துருவோம். ஏன் அப்படின்னா என்னோடய ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்திங்க அப்படின்னா இவ்வளோ கஷ்டப்பட்டு படித்து அவங்களுக்கு அந்த சர்டிஃபிகேட் தான் வந்து ஒரு பெரிய ஒரு விஷயமா இருக்கும். ஸோ அப்படின்றப்ப நான் ஜஸ்ட்டு சர்டிஃபிகேட்டாக அனுப்பாமல் அதையுமே பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து ஃப்ரேம் சர்டிஃபிகேட் மாதிரி நான் அனுப்புவேன். அதுக்கப்புறம் மிக்ஸாலஜி கிட்டும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வீடு தேடி ஃப்ரீயாகவே வந்துடும், ஓகேவா? ஸோ இதுக்கு மேலேயும் உங்களுக்கு எதுவும் டவுட் இருக்குது, கிளியர் பண்ணணும் அப்படின்னா தாராளமாக ஸ்க்ரீனில் தெரிகிற என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து சின்ன ஒரு பார்டர் வந்து கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஹம்ப் யூஸ் பண்ணியே பார்த்தீங்கன்னா அங்கங்கே வந்து ஃப்ளார் வந்து போட்டிருக்கேன். அதாவது ஒரு அரபிக் பேட்டர்ன் மாதிரியே பார்த்தீங்கன்னா ஒன் சைடாக வந்து ஃப்ளார் போடுறேன். அதுக்கப்புறம் பேலன்ஸ் இருக்கிற இடத்துல குட்டி குட்டியாக இந்த மாதிரி ஃப்ளார் போட்டுட்டு லீஃப் வந்து போட்டிருக்கேன், ஓகேவா? ஸோ இது மட்டும் இல்லை, மெஹந்திக்கு தேவையான எல்லா ப்ராடக்ட்ஸுமே நம்மக்கிட்டேயே அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா தாராளமாக நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஹென்னா பவுடர்லேருந்து யூக்கலிப்டஸ் ஆயில் எல்லாமே பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வந்து ஒரு 50 கிராம் வேணும் அப்படின்னாலுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இதே எனக்கு வந்து ஒரு 5 கிலோ 10 கிலோ ஹென்னா பவுடர் வேணும் அப்படின்னாலும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு என்னென்ன ப்ராடக்ட் வேணும் அப்படின்றத நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா நாங்கள் வந்து ஃபோட்டோ சென்ட் பண்ணுவோம். நீங்கள் அதுலேருந்து பார்த்து செலக்ட் பண்ணிக்கலாம். எல்லாமே பார்த்தீங்கன்னா ரேட் உங்களுக்கு அஃபோர்டபுள் ப்ரைஸில் தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து ஒரு கிட்டாகவும் இனிமேல் வந்து ஒன்று லான்ச் பண்ண போகிறோம். அதாவது நீங்கள் மெஹந்தி எனக்கு வந்து செய்ய தெரியும், ஆனால் வந்து கிட்டாக எனக்கு வேணும் அப்படின்னாலுமே உங்களுக்கு வந்து கிட்டுமே நம்ம வந்து கொடுக்க போகிறோம். அதாவது அதில் எல்லாமே நீங்கள் என்னோடய ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கணும்னு அவசியம் இல்லை, நார்மலாக யாராக இருந்தாலும் அந்த கிட் வாங்கி நீங்கள் போட்டு பார்க்கலாம். ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா மெஹந்தி பவுடர்லேருந்து அதுக்கு ஊற்றுற எசென்ஷியல் ஆயில், சுகர் முதற்கொண்டு நான் எல்லாமே கால்குலேட் பண்ணி ஒரு கிட்டாக, அதாவது வெயிட் மிஷினு, அதுக்கப்புறம் எல்லாமே வந்து அந்த கிட்டுலேயே உங்களுக்கு இருக்கும். அந்த கிட்டு இருந்தாலே நீங்கள் வேறு எதுவுமே வாங்க வேணாம் வெளியில். அந்த மாதிரி ஒரு கிட்டு வந்து உங்களுக்கு செம்ம சூப்பரான ஒரு ப்ரைஸில் வந்து நான் கொடுக்க போகிறேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் அந்த கிட்டுமே வந்து வாங்கிக்கலாம். அதெல்லாம் எப்படி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட ஏன் allrounder Princess யூடியூப் சேனலையும் இன்ஸ்டாகிராம் ஐடியையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா நான் ஆஃபர் போடும்போது நான் அதில் தான் வந்து போடுவேன். ஸோ கண்டிப்பாக வந்து செக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் வந்து நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக அந்த ஃப்ளார் வந்து அங்கங்கே போட்டுட்டு அது எல்லாமே பார்த்தீங்கன்னா கட் ஒர்க் டிசைன் மாதிரி அவுட்லைன் வந்து கொடுத்துருக்கேன். சைடில் பார்த்தீங்கன்னா கிரிட் டிசைன் கொடுக்குறேன். ஏன் அப்படின்னா எல்லாமே வந்து நம்ம ஃபில்லிங்காக கொடுத்துட்டோம் அப்படின்னா ரொம்ப ஒரு மாதிரி இருக்கும், பார்க்குறதுக்கு அந்தளவுக்கு நீட்டாக இருக்காது. ஸோ வந்து இந்த சைடு பார்த்தீங்கன்னா கிரிட்டு வந்து அதாவது லைன்ஸ் யூஸ் பண்ணிவிட்டு ஒரு ஒரு கார்னர் இருக்கும் பார்த்தீங்களா, ஒரு ஒரு லைனும் ஜாயிண்ட் ஆகிற இடத்துல கார்னரில் வந்து ஒரு 4 டாட் வந்து கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு டாட் விட்டு இன்னொரு டாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு சிங்கிள் டாட் மட்டும் கொடுத்துருக்கேன். ஸோ இது பார்க்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் சிங்கிள் டாட் இல்லாமல் 4 4 டாட்டாகவும் கொடுக்கலாம். நான் வந்து ரொம்ப மெஸ்ஸி ஆகிடக்கூடாது அப்படின்றதுனால இந்த மாதிரி கொடுத்துருக்கேன். நீங்கள் உங்கள் இஷ்டம் எப்படி வேணாலும் கொடுத்துக்கலாம். ஸோ அந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா சிம்பிளான ஒரு ஃபில்லிங் டிசைன் தான் நான் வந்து கொடுத்துருக்கேன். ஜஸ்ட்டு சர்க்கிள் வித் ஹம்ப் மட்டும்தான் கொடுத்துருக்கேன். நீங்கள் அதுலேயும் கிரிட் டிசைன் கொடுக்குறதா இருந்தாலும் கொடுக்கலாம். இல்லைனா நான் யூஸ் பண்ணியிருக்க மாதிரி சிம்பிளான ஃபில்லிங் கொடுங்க. ஹெவியான ஃபில்லிங் வந்து கொடுக்க வேணாம், பார்க்குறதுக்கு அந்தளவுக்கு நல்லா இருக்காது. ஸோ ஃபிங்கருக்குலாம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே ஈஸியான சிம்பிளான டிசைன்ஸ் தான் நான் கொடுத்துட்ருக்கேன். ஜஸ்ட்டு ஒரு லைனு, ஒரு திக் லைனு, ஹம்ப்பு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஹம்ப் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து கிரிட் டிசைன் மாதிரி நான் கொடுத்துருக்கேன். அதாவது ஜஸ்ட்டு வந்து ஜிக்ஸாக் இருக்குது பார்த்தீங்களா, ஜிக்ஸாக் லைனையே வந்து நான் கிரிட் மாதிரி கொடுத்துருக்கேன். நீங்கள் ஜிக்ஸாக் லைன் தெரியலை அப்படின்னா நீங்கள் சிம்பிளாக லைன்ஸ் வச்சே நீங்கள் வந்து இந்த மாதிரி போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் திக் லைனு, ஹம்ப் சேம் அதே தான் அடுத்தடுத்த ஃபிங்கருக்கும் நான் கொடுத்துருக்கேன். அடுத்த ஃபிங்கரில் பார்த்தீங்க அப்படின்னா கிரிட் டிசைன் மாதிரி இல்லாமல் பேசிக் ஃபில்லிங், அதாவது ஸ்பைரல் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ இதே மாதிரி நிறைய designs, tips and tricks, class பற்றின டீட்டெயில்ஸ், ப்ராடக்ட் பற்றின டீட்டெயில்ஸ்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா AN allrounder princess YouTube சேனலையும் இன்ஸ்டாகிராம் ஐடியும் ஃபாலோ பண்ணிக்கோங்க.